புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கோடை வெயிலில் இருந்து பறவைகளை காப்பாற்ற தண்ணீர் கிண்ணங்களை இலவசமாக வழங்கியது மதராஸ் எஸ்பிசிஏ. கோடை வெயிலின் தாக்கம் மிகுதியாக வாட்டி எடுக்கும் சூழலில் மனிதர்களின் கோடை வெயிலின் வெப்பம் தணிய ஆங்காங்கே சாலை ஓரங்களில் சமூக ஆர்வலர்களும் அரசியல் கட்சியினரும் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு தண்ணீர் பந்தல் அமைத்து வருவதை பார்த்திருப்போம். மனித குலத்திற்கு தண்ணீர் பந்தல் அமைக்கும் நாம் விலங்குகளை பற்றியோ பறவைகளை பற்றியோ கவலைப்பட்டதுண்டா? விலங்குகளை பற்றியும் பறவைகளை பற்றியும் பாதுகாப்பதையே தனது முழு நேர பணியாக வேப்பேரியில் நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் பிராணிகளுக்கு சேவை செய்து வரும் பிராணிகள் பாதுகாப்பு கழகம் சார்பாக அவ்வப்போது சென்னையில் பல இடங்களில் பிராணிகளுக்கான இலவச மருத்துவ முகாம், பிராணிகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம், பள்ளி மாணவர்களுக்கு பிராணிகள் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போட்டிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகளை பிரதி மாதமும் நடத்தி வருவது வழக்கம். தற்போது வேப்பேரியில் உள்ள சங்க அலுவலக வளாகத்தில் கோடை வெயிலின் தாக்கத்தால் தண்ணீர் இல்லாமல் அவதிப்படும் பறவை இனங்களை காப்பாற்ற பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இலவசமாக தண்ணீர் கிண்ணங்கள் வழங்கும் விழாவும் சென்னையில் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களுக்கு தண்ணீர் கிண்ணம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்த சிறப்பு வாகனமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்கள் நீதியின் குரல் தலைவர் டாக்டர் சி ஆர் பாஸ்கரன், பசுமை தாயகம் செயலாளர் ஐனா கண்ணன், இயக்குனரும் தயாரிப்பாளருமான கின்னஸ் பாபு கணேஷ் ஆகியோர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவசமாக பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கும் கிண்ணங்களை வழங்கினர். மேலும் சென்னையில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு வாகனத்தை தொடங்கி வைத்தனர். இந்த வாகனம் சென்னையில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு தண்ணீர் கிண்ணங்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. சங்கத்தின் நிர்வாகிகளான தலைவர் மாணிக்கவேல், கௌரவ செயலாளர் அன்பரசன், கௌரவ பொருளாளர் குபேர், துணைத் தலைவர் நாராயணசாமி, செயற்குழு உறுப்பினர்கள் ரவீந்திர பாபு, செல்வராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
பணியிலே என்னுடன் கலந்து கொண்டிருக்கிறார் தயாரிப்பாளர் இயக்குனர் என்கிற வகையில் திரு பாபு கணேஷ், கின்னஸ் பாபு கணேஷ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதை போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த விழிப்புணர்வை தொடர்ச்சியாக அவர்கள் செய்து வருகிறார்கள். பசுமை தாயகத்தின் வாயிலாக செய்து வருகிறார்கள். அதை இந்த வகையிலே அவரும் கலந்து கொண்டிருக்கிறார். நாராயணசாமி கண்ணன் அவர்கள், ஐநா கண்ணன் என்று அழைக்கப்படக்கூடிய நாராயணசாமி கண்ணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த விழிப்புணர்வை குறித்து கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். பொதுவாக இது காலத்தினுடைய கட்டாயம், காலத்தினுடைய தேவை என்றே நாம் சொல்லலாம். ஏறக்குறைய இந்த இன்பேலன்ஸ் என்று சொல்லுகிறார்களே, சமநிலை, சமநிலைக்கு பறவைகளுடைய வாழ் வாழ்வாது வாழ்வு அவசியம். பதிமூன்று விழுக்காடு உலகில் பறவைகளுடைய நிலைப்பாடு இருக்க வேண்டும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே பறவைகள் இனம் அழிய தொடங்குகிற பொழுது இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள் ஏற்பட்டன. இதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. அதனாலேதான் பறவைகளை பாதுகாக்க வேண்டும். பறவைகளை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இயற்கை பேரழிவிலே இருந்து பறவைகளை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாத்தால்தான் வேளாண் விவசாயம் தழைத்தோங்கும் என்பது அறிவியல் பூர்வமான நிதர்சன உண்மை. இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே ஐநூத்தி முப்பத்தி ஐந்து வகையான பறவைகள் இருக்கின்றன. இன்றைக்கு அந்த ஐநூத்தி முப்பத்தி ஐந்து பறவைகளை பொறுத்தவரையிலே அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரியான வெப்ப காலங்களிலே அது மிக குறைந்து போய்விடும். லட்சக்கணக்கான இனங்கள் இந்தியாவிலே இருக்கின்றன, பறவைகள் இனங்கள் இருக்கின்றன. நான் குறிப்பாக சொல்லுவது தமிழ்நாட்டிலே மட்டும் ஐநூத்தி முப்பத்தி ஐந்து வகையான பறவைகள் இனங்கள் இருக்கின்றன. அவைகள் பாதுகாப்பாற்ற நிலையிலே இருக்கிறது, அழிந்து போகக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு சிட்டுக்குருவி தெரியும். சிட்டுக்குருவிகள் இன்றைக்கு காணாமல் போயிருக்கின்றன. அதற்கு காரணம் வெப்பமடைதல் என்கிற ஒரு விஷயம். அதே போல கிளிகள், கிளிகள் ரெண்டு மில்லியன் கிளிகள் சமீபத்திலே ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றன இந்தியாவிலே இருந்து. ஆக பறவைகள், அரிய வகையான பறவைகள் இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு, அப்படி ஏற்றுமதி செய்யப்படுவதாலே இங்கே இடம் பெயர்வதாலே என்ன சூழ்நிலை ஏற்படும் என்று சொன்னால் வறட்சி ஏற்படும். வறட்சி ஏற்பட்டால், இம்பேலன்ஸ் ஏற்பட்டால் அதன் மூலமாக அழிவுகள் ஏற்படும், இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். அதை தடுப்பதற்காகத்தான் இந்த அமைப்பினர் பறவைகளை பாதுகாக்க விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த இந்த ஊர்தி பயணத்தையும் இந்த கிண்ணம் பாத்திரம் கிண்ணங்களை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி என்று சொல்வதை விட ஒரு அரிய நிகழ்ச்சி, ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த இளைய சமுதாயத்தை பொறுத்தவரையிலே இன்றைக்கு ரொம்ப விழிப்புணர்வு இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயத்திலே பாதை தவறி இருக்க செல்லுகிற அவர்களுக்கு இந்த சமுதாயத்தை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அவசியத்தை இன்றைக்கு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். கிராமங்களிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிராமத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இந்த பாட்டில்களிலே தண்ணீரையும் விதைகளையும் போட்டு உணவுகளை போட்டு அந்த பறவைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். நகர்ப்புற பகுதியிலே இதற்கான விழிப்புணர்ச்சியை செய்வதற்கு ஆட்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே தான் இந்த அமைப்பினுடைய அவசியமும் கட்டாயமாக மாறுகிறது. அந்த வகையிலே பறவைகளை பாதுகாப்பதற்காக கிண்ணங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான கிண்ணங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன, அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது போல இந்த ஊர்தி ஒன்று என் கண் முன்னாலே இருக்கிற இந்த அழகான ஊர்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஊர்தியை வைத்திருக்கிறார்கள். இதிலே பறவைகளை பாதுகாப்பது, அவர்களுக்கு தண்ணீர் வழங்குவது, அவர்களுக்கு கிண்ணத்தை அவர்களுக்கு வழங்குவது, இதை போல இருக்கப்பட்டவர்களும் ஏராளமாக இந்த பறவைகளை பாதுகாக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இவைகளை பாதுகாத்தால் தான் உலகத்தை பாதுகாக்க முடியும், சமூகத்தை பாதுகாக்க முடியும் என்கிற இது ஒரு அடிப்படை சித்தாந்த தத்துவம். அதை இன்றைக்கு இந்த சமுதாயத்துக்கு எடுத்து செல்லுகிற இந்த அரிய பணியை செய்யக்கூடிய இந்த அமைப்பை மீண்டும் மீண்டும் பாராட்டி மகிழ்கிறேன். அந்த வகையில் இப்படிப்பட்ட தொடர் காரியங்களை அவர்கள் செய்து வருகிறார்கள், தொடர்ச்சியாக செய்வார்கள் என்கிற நம்பிக்கையில் இந்த பாத்திரங்கள் வழங்கக்கூடிய, பறவைகளை பாதுகாக்கக்கூடிய, நீர் அருந்தக்கூடிய, குளிக்கக்கூடிய இந்த பாத்திரத்தை வழங்கி இருக்கிறார்கள். அதே போல ஊர்தி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதே போன்ற பயணத்தையும் செயல்பாடுகளையும் கருத்தரங்குகளையும் நிகழ்ச்சிகளையும் தொடர்ச்சியாக இவர்கள் செய்ய இவர்கள் முன்வந்திருப்பதை நான் பாராட்டி மகிழ்கிறேன். அந்த வகையில் பறவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த அமைப்பு மட்டுமல்ல, சமூகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பிரிவினரும் எல்லா சமூக அமைப்புகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை இங்கே முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.